ஹலோ அப்பா, சொல்லுங்கப்பா. வீட்டுக்கா? ஒரு வாரமா? என்னப்பா நீங்க வீட்டுக்கு வேற வர சொல்றியே, என் மாமியார்ட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. சரி வைங்க, நான் கேட்டு பார்த்துட்டு. என்ன அப்பா வேற வீட்டுக்கு வர சொல்லுங்க அவளை. அந்த அத்தை கிட்ட கேட்டா விடுவாவளா இல்லையான்னு தெரியலையே. இங்க வீட்டில் வேற நிறைய வேலை கிடக்குன்னு சொல்லிட்டு இருப்பாவ. என்ன பண்ணலாம்? சரி ஏதாவது ஐடியா பண்ணுவோம். ஹலோ, என்னடி சொல்ற? ஆமா, இவ ஒருத்தி சும்மா இருடி வாயை வச்சுட்டு. வா மாமியார் அப்படி இருந்தாவன்னா என் மாமியார் அப்படியா இருப்பாவ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என் மாமியார் எவ்வளோ தங்கமான மாமியார் தெரியுமா?
என்னம்மா அண்ணி உன்னை பத்தி யாருக்கிட்டயோ புகழ்ந்து பேசிட்டு இருக்காவ, என்ன விஷயம்?
அதான் மூளை எனக்கு ஒன்றும் புரியல. இரு என்னன்னு கேட்போம். என்னாச்சு மருமலை, யார்கிட்ட ஃபோனில் பேசிட்டு வர? என் ஃப்ரெண்டு கிட்ட தான் அத்தை ஃபோனில் பேசினேன். அவ சொல்லுகா, அவிய மாமியார் கிட்ட அம்மா வீட்டுக்கு ஒரு வாரம் போகணும்னு சொல்லி கேட்டிருக்கா. அவிய மாமியார் அதெல்லாம் ஒன்றும் போகப்படான்னு சொல்லியிருக்காவ. உடனே அவ கோவப்பட்டுட்டு ஒரேடியா அவிய அம்மா வீட்டில் போய் இருந்துட்டா. இப்போ அவிய மாமியார் தனியாக வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காவ. அதான் நான் அவகிட்ட சொன்னேன், என் மாமியார் உன் மாமியார் மாதிரிலாம் கிடையாது. நான் கேட்டா எத்தனை நாள் நாளும் அம்மா வீட்டில் போய் தங்கறதுக்கு அவிய பெர்மிஷன் தருவாவுன்னு சொன்னேன். ஏத்தே நான் ஒரு வாரம் அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னா நீங்க என்ன வேண்டானே சொல்லுவியா? ம், அதுக்கு என்ன மருமலை, ஒரு வாரம் இல்ல ரெண்டு வாரம் கூட உங்க அம்மா வீட்டில் போய் இருந்துட்டு வா. இப்போ யார் ஒன்னும் வேண்டாம்னு சொன்னா சந்தோஷமா நீ போயிட்டு வா மருமலை. சரிங்க அத்தே.
ஏமோ என்னம்மா நீ அண்ணி கேட்ட உடனே சரின்னு சொல்லிட்டா?
ஆமாட்டி, புறவு இவ அவிய அம்மா வீட்டில் ஒரேடியா போய் இருந்துட்டானா இங்க உள்ள வேலையெல்லாம் யார் செய்வா? நீயும் வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டா.